ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு வருடமும் உலகினுடைய ஒரு சில பகுதிகளில் சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணம் அப்படிங்கிறது நிகழ்வது வழக்கமான ஒரு செயல்பாடு தான். மேலும் சொல்லப்போனால் இது வானத்தில் நிகழக்கூடிய ஒரு அரிய வகை நிகழ்வாக தாங்க பார்க்கப்படுது. அதில் ஒரு சில கிரகணங்கள் மட்டும்தான் பல வருடங்களுக்கு ஒரு முறை மீண்டும் வந்து நிகழுது. அப்படி பார்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சந்திர கிரகணத்திற்கு பிறகு இப்போ மீண்டும் ஒரு அரிய நிகழ்வானது நடைபெறவிருக்கு. ஸோ அதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த கிரகணத்திற்கு அப்புறமா என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் விருச்சிகராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, இதை எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதம் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் நிகழ இருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தில் நிலவு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால இந்த நிகழ்வு பிளட் மூன் அப்படின்னு கூட அழைக்கப்படுதுங்க. மேலும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நிகழ்ந்த ஒரு அரிய வகை கிரகணம் தான். அதற்கு பிறகு இப்போ ரெண்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் வந்து நிகழ இருக்கு. ஸோ ஆண்டினுடைய முதல் கிரகணமாக காணப்படக்கூடிய இந்த சந்திர கிரகணம் சிவப்பு நிறமாக காட்சி தருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேலிய சிதறல் தாங்க காரணமாக இருக்குது. ஸோ இதனால் மட்டும்தான் இந்த நிலா பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் வந்து காட்சி கொடுக்குது. மேலும் இந்த அற்புதமான அரிய வகை கிரகணமானது சுமார் ஐந்து மணி நேரம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் கிரகணம் எப்போ ஏற்படுது அப்படின்னா மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாங்க. அதாவது இந்த நிகழ்வு காலையில் ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு தொடங்கி மாலை மூன்று முப்பது மணிக்கு தான் வந்து முடிவடையும். இருப்பினுமே கூட இந்த வானியல் நிகழ்வு இந்தியாவில் வந்து தென்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னதான் நம்மளுடைய நாட்டில் இந்த சந்திர கிரகணம் நிகழ்ந்தாலுமே கூட தெளிவாக வந்து தெரியாது. ஸோ கிரகணத்தின் பொழுது ஏற்படக்கூடிய சூத காலம் நமக்கு வந்து கிடையாது. பொதுவாக இந்த சூத காலத்தின் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மத நடவடிக்கைகள் உட்பட மங்களகரமான நிறைய விஷயங்கள் கூட வந்து நிறுத்தி வைப்பாங்க. அதனால் இந்த கிரகணம் இந்தியாவில் இப்போ தெரியாது அப்படின்றதுனால இது போன்ற விதிகளை எதையுமே நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்ச் மாதத்தில் வர இருக்கக்கூடிய முழு சந்திர கிரகணம் சிவப்பு நிலவாக இருக்க போகுது. அதாவது இதை பிளட் மூன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி சூரியனுக்கும் முழு நிலவுக்கும் இடையில இருக்கும் பொழுது தான் இந்த கிரகணமே வந்து ஏற்படுது. அதாவது சந்திர கிரகணமே ஏற்படுது. இயற்பியல்ல சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனத்தின் பொழுது எப்படி சூரியன் சிவப்பு நிறமாக காட்சி கொடுக்குதோ அதே கோட்பாடு தாங்க இங்கேயும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாவது தற்போது வர இருக்கக்கூடிய சந்திர கிரகணம் சிவப்பு நிறத்தில் காட்சி அளிக்கும். ரேலிய சிதறலின் காரணமாக தான் இப்படி ஒரு நிகழ்வானது ஏற்பட இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா சந்திரன் அடையக்கூடிய ஒளியானது பூமியினுடைய வளிமண்டலத்தின் வழியாக ஒளிவிலகல் வந்து செய்யப்படுது. இதனால சந்திரன் சிவப்பு நிறமாக வந்து மாறும். மேலும் இது குறுகிய அலைநீளங்களை வடிகட்டி நீண்ட அலைநீள சிவப்பு நிறங்களை மட்டுமே இங்கே வந்து விட்டு போகுது. அதனால நிலா பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்துல தான் வந்து காணப்படும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு அப்புறமா முதல் முறையாக பூமிக்கு முழு சந்திர கிரகணமானது வர இருக்கு. மார்ச் பதிமூணு மற்றும் பதினான்காம் தேதிகளில் இரவு நேரத்தில் வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா பகுதிகளில் இந்த கிரகணம் தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கிரகணம் சென்னை வாசிகளால் கூட பார்க்க முடியாதுங்க. ஏன்னா கிரகண கட்டங்களின் பொழுது சந்திரன் அடிவானத்திற்கு கீழே இருக்கும். ஸோ இந்த இடத்துல இருந்த நிகழ்வை நீங்கள் கண்டிப்பாக வந்து கவனிக்க முடியாது. ஆனாலுமே இந்த வானியல் நிகழ்வு ஒரு அற்புதமான அரிய வகை நிகழ்வாக இருக்கிறதுனால இதை பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் விருப்பப்படுவாங்க. ஸோ இதனால் பல வானியல் நிறுவனங்கள் மற்றும் ஆய்வகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தக்க வான நிகழ்வுகளை மட்டுமாவது நேரடி ஒளிபரப்பு செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. அவங்க திட்டமிட்டபடி இது ஒரு நிகழ்வை வந்து ஒளிபரப்ப முடிஞ்சுது அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்து நம்மளுடைய தொலைக்காட்சியின் வாயிலாகவே இந்த ஒரு நிகழ்வை கண்டிப்பாக வந்து பார்த்து ரசிக்க முடியும். ஸோ அந்த வகையில் யாரெல்லாம் வரக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தை பார்ப்பதற்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது போல் அரிய நிகழ்வுகளை நம்ம நிகழும் பொழுது மட்டும்தான் வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த பிளட் மூன் சொல்லக்கூடிய இந்த ஒரு மூனை பார்க்குறதுக்கு எத்தனை பேர் தயாராக இருக்கீங்க அப்படின்றவங்க மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எத்தனை பேர் தயாராக இருக்கீங்க அப்படின்றத பார்க்கலாம். இது போல் குறிப்பிடத்தக்க கிரகங்களுடைய மாற்றங்கள் தாங்க எல்லா ராசிகளுக்குமே தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்படி பார்க்கையில இந்த அரிய வகை நிகழ்வாக இருக்கக்கூடிய சந்திர கிரகணம் விருச்சிக ராசி நேயர்களுக்கும் மிகப்பெரிய தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த வரிசையில் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசிநாதன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து துலங்க ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எல்லா விஷயத்திலுமே வெற்றிகளானது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பணவரவும் உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உடல்நலத்தில் என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துட்டு இருந்தாலுமே கூட இப்போ எல்லாமே வந்து சீராகி ரொம்பவே உற்சாகத்தோடு நீங்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அதாவது மருத்துவ செலவுகள் எல்லாமே இந்த டைமில் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சென்ற மாதத்தோட விருச்சிகராசி நேயர்களை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியுங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது வரைக்கும் தடைப்பட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே இனி படிப்படியாக வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ எதை செஞ்சாலுமே நீங்கள் தைரியமாக வந்து செய்யுங்க. ஏன்னா சாதனைகள் படைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம். ஸோ நீங்கள் என்ன விஷயத்தை துணிந்து செய்கிறீங்களோ அதில் நல்ல ஒரு முயற்சி இருந்ததுன்னா வெற்றியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் ஆறுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய், அவர் வந்து எட்டில் இருக்க போகிறாரு. எண்ணற்ற மாற்றங்கள் உங்களுக்கு இல்லம் தேடி வர காத்துட்ருக்குங்க. கண்டிப்பாக இந்த நாட்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த மாதத்தில் கும்பராசியில் போய் சூரியன் சனியினுடைய சேர்க்கை வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் லாபாதிபதி புதனோடு வந்து சுகஸ்தானாதிபதி சனியோடும் வந்து இணைந்து சஞ்சரிக்கிறாங்க.
இதனால் உங்களுடைய தொழில் வளம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கூட உங்களுக்கு கிடைக்கும். அடுக்கடுக்காக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்க இருக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க விருப்ப ஓய்வுகள் பெற்று வெளியில் வந்து சுய தொழில் தொடங்கலாமா அப்படின்னா தாராளமாக வந்து தொடங்கலாம். ஏன்னா அது போன்ற சிந்தனைகள் கூட உங்களுக்கு வந்து வந்துடும். ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு இது எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்க ஆரம்பிச்சிடுங்க. மேலதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய குரலுக்கு அவங்க வந்து செவி சாய்ப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கண்டிப்பாக அவங்க வந்து கன்சிடர் பண்ணிப்பாங்க. அதனால் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தைரியமாக வந்து பேசுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய விருதுகளானது கிடைக்க போகுதுங்க. நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிறர் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் புதுசாக வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நல்ல ஒரு யோகமான அமைப்பு தான் இந்த காலகட்டங்கள். ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்குமே நீங்கள் நிறைய பிரச்சனைகளோட தான் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. சொல்லப்போனால் இந்த டைமில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தியாக போகிறாரு. ஸோ ராசிநாதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, அதாவது பலம் பெறுவதனால இது வரைக்கும் ஏற்பட்ட எல்லா விதமான தடைகளுமே விலக ஆரம்பிச்சிடுங்க. உங்ககிட்ட தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே இனி கூடுதலாகவே இருக்கும். துணிந்து ஒரு சில முடிவுகளை கூட நீங்கள் எடுப்பீங்க. இது எல்லாமே அருகில் இருக்கக்கூடியவங்களை கூட ஆச்சரியத்தில் வந்து ஆழ்த்திடும். அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப சிறப்பாக வந்து செயல்பட போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய திறமைக்கு நிறைய அங்கீகாரம் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ இதை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியெல்லாம் கொடுக்கும். ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி நீங்கள் மிகப்பெரிய யோகத்தோடு வந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாடு போய் நாங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த டைமில் போகலாம். ஏன்னா உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நேரம். ஸோ சந்திரகிரகணத்துக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாக உங்களை வந்து வாழ வைக்க போகுது. புதுசாக வாகனம் வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நேரம்ங்க. படித்து முடித்து பிள்ளைங்களுக்கு வெளிநாடு போய் பட்ட மேற்படிப்பை வந்து தொடரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த முயற்சிகளும் கைகூடி வரும். ஸோ இந்த டைமில் பரிவர்த்தனை யோக காலம் அப்படின்றதுனால கல்யாணம், மணவிழா, கிரகப்பிரவேசம் இது போன்ற சுப நிகழ்வுகள் கூட உங்களுக்கு நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக திருமண பேச்சுவார்த்தை, திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களாம் இந்த டைமை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா காலம் நேரம் கூடி வரும் பொழுது எதுவுமே வந்து தடைப்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கும் அப்படித்தாங்க. இந்த காலகட்டங்களில் எல்லா கிரக அமைப்புகளுமே சிறப்பாக இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்றவங்களாம் இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள், நல்லது நடக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் உங்களுக்கு பல நாளாக தடைப்பட்டுட்டு இருக்கோ அந்த விஷயத்தை இந்த டைமில் நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அது வெற்றியில் போய் முடிவடைஞ்சிடும். மேலும் மீன ராசியில் புதன் பகவான் அங்கே போய் நீச்சம் பெற போகிறாருங்க. ஸோ உங்கள் ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் தான். அவர் நீச்சம் பெறுவது கூட உங்களுக்கு நன்மையை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது சென்ற மாதத்தில் ஏற்பட்ட நிறைய இழப்புகளை எல்லாம் ஈடுகட்டுறதுக்கு இந்த டைமில் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்கதையாக இருந்த கடன் சுமை கூட இனி கரைய ஆரம்பிச்சிடுங்க. இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சேமிப்புகள் கூட உங்களுக்கு வந்து கரைஞ்சிருக்கும். அதை எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ வந்து ஈடுகட்ட போகிறீங்க. கடை திறப்பு விழா, கட்டட திறப்பு விழா இது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து நடக்க போகுது.
நிறைய பிரபலங்களுடைய பின்னணிகளுடைய ஒரு பக்கபலம் உங்களுக்கு இருக்கிறதுனால நல்ல காரியங்கள் எல்லாம் முடித்து கொடுப்பீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதாங்க, எதிர்ப்புகள் எல்லாமே வந்து எளிதாக வந்து விலகிடும். ஸோ உங்களுக்கான பெயர் புகழ் எல்லாமே வந்து கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் பதவி நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ முயற்சி பண்ணுங்கள். கலைஞர்களுக்கும் அதே போல தான் நிறைய சந்தர்ப்பங்கள் வந்து சாதகமாக இருக்குது. இந்த டைமை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய திறமைக்கு ஏற்ற வேலைகள் கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். குறிப்பாக பெண்களுக்கு நல்ல காரியங்கள் எல்லாம் இல்லத்தில் வந்து நடக்க போகுதுங்க. ஸோ உங்களுடைய பெயர்லேயே நீங்கள் சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோக அமைப்புகள் கூட இருக்குது. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாட்கள் இன்னுமே உங்களுக்கு எளிமையாக இருக்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.